கேளுங்கள் சகோதரரே.
என் பெயர் ஆரியபுத்திரகுமார் நாராயண சிங் கோந்தேவ். நான் டில்லியிலிருந்து வருகிறேன். எனக்கு தொடர்ச்சியாக ஆங்கிலம் பேச வராது, அதனால நான் தமிழில் பேசுகிறேன், மன்னிக்கவும். நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். கடவுள் அடிக்கடி சட்டங்களை மாற்றிக்கொண்டே இருப்பாரா? முஸ்லிம்கள் மறுபிறவி என்பது இல்லை என்று கூறுகிறார்கள். பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுவது என்னவென்றால், ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுப்பான் என்கிறார். கிருஷ்ணராகிய நான் பல முறை தான் பிறந்ததாகவும் அது உமக்கு தெரியாது என்றும் அர்ஜுனிடம் சொல்லுகிறார். கீதையின் முதல் அறிவுரை முஸ்லிம்களாகிய நீங்கள் நூக் நபி என்று அழைக்கிறீர்களே, அவர்களுக்குத்தான் கீதையின் முதல் அறிவுரை கொடுக்கப்பட்டதாக நான் நினைக்கிறேன். இதையே கிருஷ்ணரும் சொல்லுகிறார். அதாவது அர்ஜுனனுக்கு முன்னால் கீதையின் முதல் அறிவுரை சூரிய பகவானுக்கு கொடுத்ததாக கிருஷ்ணன் கூறுகிறார். இதிலிருந்து மனிதன் மீண்டும் மீண்டும் பிறப்பார்களா இல்லையா? மறுபிறவி என்பது இருக்கிறதா இல்லையா? ஆகவே கடவுள் தன் சட்டங்களை நேரத்திற்கேற்ப அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பாரா? இதுவே என்னுடைய கேள்வி. இதற்கான விளக்கத்தை தாங்கள் தர வேண்டும்.
சகோதரர் இரண்டு கேள்விகளை கேட்டார். முதல் கேள்வி, எல்லாம் வல்ல இறைவனின் சட்டங்களிலும் போதனைகளிலும் மாறுதல்கள் ஏற்படுமா என்ற கேள்வி. மாற்றங்கள் ஏற்படுமா? இரண்டாவது கேள்வி, ஒரு மனிதன் மறுபிறவி எடுக்க முடியுமா? மறுபிறவியை பற்றி கீதையிலிருந்து மேற்கோள்கள் காட்டினார், அதை பற்றி பிறகு சொல்கிறேன். முதல் கேள்வியை பொறுத்தவரையில், இறைவனின் சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்குமா? இறைவனின் சட்டங்கள் கால வரையறைக்கு உட்பட்டதாக இருந்தால், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக குறிப்பிட்ட காலகட்டத்துக்காக இருந்தால் அது மாறிக்கொண்டேதான் இருக்கும். உதாரணத்திற்கு நான் என் சொற்பொழிவில் கூறினேன், தோரா, ஜபூர், இஞ்சில் எல்லாமே இறைவனால் அருளப்பட்டவை. ஆனால் குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறிப்பிட்ட மக்களுக்காக அருளப்பட்டது. ஆனால் இறைவனின் கடைசி இறை செய்தி இறக்கப்பட்ட பிறகு புதிதாக எதையும் சேர்க்க முடியாது, அதில் இருப்பதை குறைக்கவும் முடியாது. குரான் கடைசியும் இறுதியுமான இறைவனின் வேத வெளிப்பாடு. இதற்கு பிறகு வேறு எந்த வெளிப்பாடும் வரப்போவதில்லை. நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கடைசி இறை தூதர் ஆவார். வேறு எந்த தூதரும் வரப்போவதில்லை. அல்லாஹ் சொல்கிறான் சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் 33 வசனம் 40,
மா கான முஹம்மதுன் அபா அஹதிம் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹ் வ காத்தமுன் நபியின் வ கான அல்லாஹ் பிகுல்லி ஷைஇன் அலீமா.
முகமது உங்கள் ஆடவர்களில் எவர் ஒருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, ஆனால் அவர் அல்லாஹ்வின் தூதர், இறுதி முத்திரையாகவும் இருக்கிறார். மேலும் அல்லாஹ் எல்லா பொருள்கள் பற்றியும் நன்கறிந்தவன். நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது தன்னை இறை தூதர் என்று சொல்லிக் கொண்டால் அவரை மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல வேண்டும். நபி அவர்கள்தான் இறுதி இறை தூதர். திருக்குரானுக்கு பிறகு எந்த வெளிப்பாடும் வரப்போவதில்லை. குரான் தெளிவாக சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 3 இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், உங்களுக்காக இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்துள்ளேன், உங்கள் மீது அருட்கொடையை பூர்த்தி செய்துவிட்டேன். ஒரு முறை மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டால் புதிதாக எதையும் சேர்க்கவோ குறைக்கவோ முடியாது. ஆகவே உங்கள் கேள்வியை பொறுத்தவரையில் ஆம், பழைய வெளிப்பாடுகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை வெளிப்படுத்தப்பட்ட செய்திகளின் அடிப்படை ஒன்றுதான், அதாவது தௌஹீத், இறைவன் ஒருவனே என்பதில் மாற்றமில்லை. ஆகவே திருக்குரானிற்கு முன்பு வந்த வெளிப்பாடுகள் அதன் தூய தன்மையை இழந்துவிட்டன. அவை மனிதர்களால் மாற்றப்பட்டு விட்டன. ஆகவே அவை ஈடேற்றத்திற்கு உரியவை அல்ல. எல்லாம் வல்ல இறைவன் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் திருக்குரானை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 9, நாமே இதை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாப்போம். திருக்குரானை எல்லா மனிதர்களும் ஒன்று சேர்ந்து மாற்ற முயன்றாலும் அவர்களால் அது முடியாது. எல்லா மனிதர்களும் ஒருங்கிணைந்து குரானை மாற்ற முயன்றாலும் அது முடியாது. பழைய வெளிப்பாடுகளில் மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் இறுதி வெளிப்பாட்டில் மாற்றங்கள் செய்ய முடியாது. இதுதான் முடிவானது. இப்பொழுது இரண்டாவது கேள்விக்கு வருவோம்.
என்னுடைய இரண்டாவது கேள்வி ஐயா,
நான் இரண்டாவது கேள்வியை பற்றி தான் சொல்கிறேன். எனக்கு அது ஞாபகம் உள்ளது.
இந்துக்களின் நம்பிக்கை என்னவென்றால் படைப்பவன் பிரம்மா, அழிப்பவன் சிவன், காப்பவன் விஷ்ணு, எல்லோரும் தனித்தனியே இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் அல்லாஹ் ஒருவரையே கடவுள் என்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் செய்கின்ற வேலையும் ஒன்றாகத்தானே இருக்கின்றது. இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஆகவே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் கடவுள் இல்லையா? அல்லாஹ் மட்டும்தான் கடவுளா?
நீங்கள் புதிதாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள்.
அதாவது ஐயா, ஆமாய்யா,
அதற்கு நான் பதில் சொல்லுவேன். முந்தைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாம்
நீங்கள் மறுபிறவியை பற்றி கேட்டீர்கள், சரியா?
ஆமாம், வேண்டும்.
அதற்கு பதில் வேண்டுமா வேண்டாமா? முதலில் மறுபிறவியை பற்றி பேசுகிறேன், பிறகு உங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவனை பற்றி பேசுகிறேன்.
சரி ஐயா.
இன்ஷா அல்லாஹ் மூவரை பற்றியும் பேசுவேன். சகோதரர் புது கேள்வியை கேட்டிருக்கிறார். பழைய கேள்விக்கு பதில் அளித்துவிட்டு புது கேள்விக்கு வருகிறேன் என்று சொன்னேன். அவருடைய முந்தைய கேள்வி அவதாரங்கள் மற்றும் மறுபிறவியில் உங்களுக்கு நம்பிக்கை உள்ளதா என்ற கேள்வி. அவதாரங்களை பொறுத்தவரையில் பகவத்கீதையை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீர்கள். ஆனால் இந்து மதத்தின் உயர்ந்த வேத நூல் வேதம்தான். வேதங்களுக்குத்தான் முதல் ஸ்தானம். அவைதான் ஸ்ருதிகள். அதன் பிறகுதான் ஸ்மிருதிகள் வருகின்றன. மகாபாரதம் அதன் ஒரு பகுதிதான் பகவத்கீதை. வேதங்களை விட பகவத்கீதை அதிகமாக படிக்கப்பட்டாலும், ஆனால் அதிகாரப்பூர்வமானது என்று பார்த்தால் வேதங்கள் அதிக தகுதி வாய்ந்தது. வேதம் புனர்ஜென்மத்தை பற்றி பேசுகிறது. புனர்ஜென்மம் என்றால் மறுவாழ்க்கை. குரானை படித்தீர்களேயானால் குரானும் மறுமை வாழ்க்கையை பற்றி பேசுகிறது. திருக்குரான் சொல்கிறது, இந்த உலகிற்கு வந்து இறப்பீர்கள், மீண்டும் எழுப்பப்படுவீர்கள். புனர் என்றால் அடுத்தது, ஜனம் என்றால் வாழ்க்கை, அடுத்த வாழ்க்கை. எங்குமே வேதங்கள் மரணம் வாழ்வு, மரணம் வாழ்வு, மரணம் வாழ்வு என்று சொல்லவே இல்லை. எங்கும் சொல்லவில்லை, எங்கும் இல்லை. பகவத்கீதையிலும் இது குறித்து சொல்லப்படவில்லை. நீங்கள் குறிப்பிட்டு சொன்னது பகவத்கீதையின் வசனம், அத்தியாயம் 4 வசனம் 22. உங்களுக்கு குறிப்பை தருகிறேன்.
பகவத்கீதையில் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்துக்களை பொறுத்தவரையில் இது இறைவனுடைய வார்த்தைகள். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது மனித இனம் தனது உடைகளை மாற்றுவதைப் போல அவர்கள் பழைய உடைகளை களைந்து எறிந்துவிட்டு புது உடைகளை அணிவதைப் போல ஆன்மாவும் புது உடம்பை பெற்றுக்கொள்கிறது. பழைய உடம்பை உதறிவிட்டு புது உடம்பு, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த உலகில் இந்த உடம்பு உள்ளது, மரித்து எழும்போது வேறு உடல் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. இது குரானோடும் வேதத்தோடும் ஒத்துப்போகிறது. ஆனால் நீங்கள் சொன்ன அந்த தத்துவம் அவதாரம், புனர்ஜனம், சமஸ்கிருதத்தில் சம்சாரா எனப்படும். மீண்டும் பிறக்கும் புனர்ஜென்ம கோட்பாடு, வாழ்க்கை மரணம் கோட்பாடு, மீண்டும் பிறப்பு என்று சொல்லப்படும். சரியா? இந்த கோட்பாட்டை ஸ்தாபித்தது இந்து மத அறிஞர்கள். ஆனால் இது வேதத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஏனெனில் அவர்களால் நியாயப்படுத்த முடியவில்லை. சிலர் பிறவி செவிடர்களாகவும், சிலர் பணக்காரர்களாகவும், சிலர் ஏழைகளாகவும் பிறக்கிறார்கள். சிலர் ஆரோக்கியமாகவும், சிலர் இருதய நோயோடும் பிறக்கிறார்கள். இறைவன் எப்படி அநீதி இழைப்பவனாக இருக்க முடியும்? அவர்களால் இதை நியாயப்படுத்த முடியவில்லை. ஆகவே வாழ்வு மரணம், வாழ்வு மரணம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்தார்கள். கர்மா மற்றும் தர்மா. கர்மா என்றால் வேலை, செயல், தர்மா என்றால் சட்டம். ஆகவே என்ன நியாயம் இது? இறைவன் எப்படி அநீதி இழைப்பான்? எப்படி ஒருவர் இருதய நோயோடு பிறக்க முடியும்? போன ஜென்மத்தில் அவன் பாவம் செய்தான். இது இந்து அறிஞர்களின் யூகத்தினால் வந்ததே தவிர வேதங்களில் சொல்லப்பட்டது அல்ல. இந்த தத்துவத்தின் மூலம் அவர்கள் சொல்ல வந்த செய்தி, இந்த பிறவியில் நீங்கள் நன்மை செய்தால் அடுத்த ஜென்மத்தில் உயர்வான பிறப்பு கிடைக்கும். ஆகவே இந்து மதத்தை பொறுத்தவரையில் எல்லா உயிரினங்களும் சகோதரர்களே. ஆகவே ஒருவேளை நீங்கள் கரப்பான் பூச்சியாக பிறக்கலாம், ஒருவேளை எலியாக பிறக்கலாம், பூனையாக பிறக்கலாம், நாயாக பிறக்கலாம், மனிதனாக பிறக்கலாம். மனித பிறவிதான் உயர்ந்த நிலை. நல்ல காரியங்கள் செய்தால் உயர்ந்த நிலையில் பிறக்கலாம், தவறு செய்தால் கீழ்நிலையில் பிறக்க வேண்டும். சரியா? நீங்கள் மனித இனமாக 7 முறை பிறப்பீர்கள். எத்தனை முறை? 7 முறை. இதுதான் இந்து அறிஞர்களின் தத்துவம், சம்சாரா என்பார்கள். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த உலகத்தில் பாவம் அதிகரிக்கிறதா குறைகிறதா? பாவங்கள் அதிகரிக்கின்றதா குறைகின்றதா?
அதிகரிக்கிறது,
சரியாக சொன்னீர்கள், மாஷா அல்லா, நல்ல பதில். பாவங்கள் அதிகரிக்கின்றது. மனித இனத்தின் ஜனத்தொகை, அதாவது மக்களின் பிறப்பு அதிகரிக்கின்றதா குறைகின்றதா? ஜனத்தொகை அதிகரிக்கின்றதா குறைகின்றதா?
அதிகரிக்கின்றது.
சரியான பதில், மாஷா அல்லா. பாவங்களும் அதிகரிக்கின்றன, ஜனத்தொகையும் அதிகரிக்கின்றது. பாவங்கள் அதிகரித்தால் ஜனத்தொகை குறைய வேண்டும் அல்லவா? ஆகவே இது அறிவுபூர்வமான தத்துவம் அல்ல. நான் புனர்ஜென்மத்தை நம்புகிறேன். புனர்ஜனம் என்றால் மறுமை வாழ்க்கை. குரானும் அது குறித்து பேசுகிறது. ஆனால் ஒரு முறைதான், இந்த உலகிற்கு ஒரு முறைதான் வர முடியும். உங்கள் மூன்றாவது கேள்விக்கு வருவோம். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், சிவா எல்லாம் ஒன்றுதானே?
சிவன்.
இரண்டு பெயர்கள், மகேஸ்வரன், சிவா எல்லாம் ஒன்றுதான். அதிக பிரபலமான பெயர் சிவா, சரியா? படைப்பவர், அழிப்பவர், காப்பவர் பிரம்மா, விஷ்ணு, சிவா. கடவுள் மூன்று விதமாக உள்ளாரா என்று நீங்கள் கேட்டீர்கள். அப்படி அல்ல. அவருக்கு வேறு யாராவது இருக்கிறார்களா? ஆம், அவருக்கு அநேக தேவதூதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இறைவனுக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. வேண்டுமென்றால் தேவதூதர் மூலம் செயல்படுவார். அப்படி வேண்டாம் என்றாலும் பிரச்சனை இல்லை. அவர் நினைத்தாலே அது நடந்துவிடும். குன் ஃபயகுன், நினைத்தாலே நிறைவேறும். இந்துக்களும் கிறிஸ்தவர்களைப் போலவே அவர்கள் நம்புவதைப் போல ஒரு விதமான திருத்துவத்தை நம்புகிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் ஒரு கடவுள் படைப்பாளியாக இருக்கிறார், பிரம்மா. ஒரு கடவுள் அழிப்பவராக இருக்கிறார், சிவா. ஒரு கடவுள் பாதுகாவலாக இருக்கிறார், விஷ்ணு. படைக்க ஒரு தனி கடவுள், பாதுகாக்க ஒரு தனி கடவுள், அழிக்க ஒரு தனி கடவுள். திருக்குரான் சொல்கிறது, சூரா அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 22 ஒரு கடவுளுக்கு மேல் இருந்திருந்தால் அவர்களுக்குள்ளேயே சண்டை வந்திருக்கும் என்கிறது. மேலும் திருக்குரான் சூரா முஹ்மினூன் அத்தியாயம் 23 வசனம் 91 ஒரு கடவுளுக்கு மேல் இருந்தால் அவர்கள் ஒருவருக்கு மேல் ஒருவர் ஏறி இருப்பார்கள். இந்து புராணங்களில் இதைத்தான் படிக்கிறோம். ஒரு கடவுள் இன்னொரு கடவுளோடு மோதுகிறார், ஒரு கடவுள் இன்னொருவரை வீழ்த்துகிறார், அதற்கு இன்னொருவர் உதவி செய்கிறார். கடவுள் எப்படி சண்டையிட முடியும்? ஆகவே ஒரே கடவுள் இருப்பதுதான் சரி. எல்லாவற்றையும் படைத்தவன் ஒருவனே. அதைத்தான் வேதம் சொல்கிறது. ஒரு சராசரி இந்துவிடம் எத்தனை கடவுளை நம்புகிறீர்கள் என்று கேட்டால் சிலர் 100 என்பார்கள், சிலர் 1000 என்பார்கள், சிலர் 33 கோடி கடவுள்களை நம்புகிறேன் என்பார்கள். ஆனால் ஒரு கற்றறிந்த இந்துவிடம் எத்தனை கடவுள்களை நம்ப வேண்டும் என்று கேட்டால் ஒரு கடவுளைத்தான் நம்ப வேண்டும் என்று சொல்லுவார். ஆனால் ஒரு சராசரி இந்து நம்புவது அத்வைத தத்துவம், அதாவது சர்வமும் கடவுள் என்பது, எல்லாமே கடவுள் என்று அவர் கூறுவார். மரம் ஒரு கடவுள், சூரியன் ஒரு கடவுள், சந்திரன் ஒரு கடவுள், மனிதனும் கடவுள், பாம்பும் கடவுள். முஸ்லிம்களான நாங்கள் உலகில் உள்ள அனைத்துமே இறைவனுக்கு சொந்தமானது என்று நம்புகிறோம். எல்லாம் இறைவனுக்கு சொந்தமானது. மரம் அவருக்கு சொந்தம், சூரியன் அவருக்கு சொந்தம், சந்திரன் அவருக்கு சொந்தம், மனிதனும் அவருக்கு சொந்தமானவன், பாம்பும் அவருக்கு தான் சொந்தம். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்னவென்றால், இந்துக்கள் எல்லாமே கடவுள் என்கிறார்கள், முஸ்லிம்கள் எல்லாமே கடவுள் உடையது என்று சொல்கிறோம். இந்த ஒரு விஷயம்தான் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த ஒரு பெரிய வித்தியாசத்தை நம்மால் தீர்த்து வைக்க முடிந்தால் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருப்பார்கள். அதை எப்படி செய்வது? அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 64 தாலா விலா கல்மத்தின் சவாயும் பைனனோ பைனக்கும், நம்மிடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். எது முதலாவது?
ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا
அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு யாரையும் இணை வைக்க மாட்டோம்.
ولا يتخذ بعضنا أربابا من دون الله
அல்லாவை தவிர்த்து எங்களுக்கிடையே ஒருவரை ஒருவர் கடவுளாக மோட்சத்துக்கு அழைத்துச் செல்வதாக ஆக்கிக் கொள்ள மாட்டோம்.
فقولوا اشهدوا بأننا مسلمون.
நாங்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று சொல்லிவிடுங்கள். ஒரு மதத்தை பற்றி ஆராய வேண்டும் என்றால் அதற்கு சிறந்த வழி அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதில் இல்லை, அந்த மத வேதங்களை பார்க்க வேண்டும். இந்து மத வேதங்களை ஆராய்ந்து பார்த்தோமேயானால், உபனிஷதங்களை நாம் படித்தோமேயானால், வேதங்களும் உபனிஷதங்களும் உயர்ந்தவை. சந்தோகியா உபனிஷதத்தில் கூறப்பட்டுள்ளது, அத்தியாயம் 6 பாகம் 2 வசனம் 1 கடவுள் ஒருவர்தான், இரண்டாவது இல்லை.
एकम एविदित्यम
சமஸ்கிருதத்தில் கூறப்பட்டுள்ளது, கடவுள் ஒருவர்தான், இரண்டாவது இல்லை.
एकम एविदित्यम
மேலும் ஸ்வேதாஸ்வதாரா உபனிஷதத்தில் கூறப்பட்டுள்ளது, அத்தியாயம் 6 வசனம் 9
नाचस्य कसिज जनिता न चदिपा
அவனை அன்றி வேறு எஜமானன் இல்லை, அவனுக்கு பெற்றோர்கள் இல்லை, அவனுக்கு மேலான சக்தி எதுவும் இல்லை, அவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. மேலும் ஸ்வேதாஸ்வதாரா உபனிஷதம் அத்தியாயம் 4 வசனம் 19 கடவுளுக்கு பிரதிமா இல்லை என்கிறது.
न तस्य प्रतिमा अस्ति
பிரதிமா என்றால் உருவம், பிரதிமா என்றால் உருவப்படம், சிலை, சிற்பம், ஓவியம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு உருவப்படம் கிடையாது, சிலை கிடையாது, சிற்பம் கிடையாது, ஓவியமும் கிடையாது. அவருக்கு உருவங்கள் கிடையாது. மேலும் இந்து மத வேதங்களிலே அதிக புனிதமானது வேதங்கள் தான். யஜுர்வேதம் அத்தியாயம் 32 வசனம் 3 கூறப்பட்டுள்ளது, சர்வசக்தி வாய்ந்த இறைவனுக்கு பிரதிமா இல்லை, உருவம் இல்லை, புகைப்படம் இல்லை, சிற்பம் இல்லை, சிலையும் இல்லை என்கிறது.
न तस्य प्रतिमा अस्ति।
மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் 40 வசனம் 8 எல்லாம் வல்ல இறைவன் பரிசுத்தமானவர் என்கிறது. மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் 40 வசனம் 9 கூறப்பட்டுள்ளது,
अन्धात्मुपविशन्ति या समुतिमुपास्ते।
அவர்கள் இருளை நோக்கி செல்கிறார்கள், அசம்பூத்தியை வணங்குகிறார்கள். அசம்பூத்தி என்றால் பஞ்சபூதங்கள், நெருப்பு, நீர், காற்று போன்றவை. அந்த வசனம் தொடர்ந்து சொல்கிறது, அவர்கள் மேலும் கடும் இருளில் நுழைகிறார்கள், அவர்கள் சம்பூத்தியை வணங்குகிறார்கள். சம்பூத்தி என்றால் படைக்கப்பட்டவை, மேஜை, நாற்காலி, சிலைகள் போன்றவை. இதை யார் சொல்கிறார்? யஜுர்வேதம் அத்தியாயம் 40 வசனம் 9. இந்து மதத்தின் பிரம்ம சூத்ரா என்னவென்று தெரியுமா?
एकम ब्राह्म देवता नास्ते नैना नास्ते किंचन।
கடவுள் ஒருவரே, இரண்டாவது இல்லை, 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 இல்லவே இல்லை. ஒரே இறைவன் தான் இருக்கின்றான், இரண்டாவது இல்லை, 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 சிறிதளவும் இல்லை.
இந்த இளம் சிறுவனுக்கு சபையோர்கள் கைத்தட்டி பாராட்டை தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறேன். நாமெல்லாம் இளைஞர்களாக இருக்கையில் அதிக அப்பாவிகளாக இருப்போம், அதிக நேர்மை உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக இருப்போம். இச்சிறுவனும் சிறந்த கேள்வியை கேட்டு சத்திய தேடலை நேர்மையான முறையில் வேண்டியுள்ளார். அல்ஹம்துலில்லாஹ்.